வணக்கம். நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்ல இன்னைக்கு நம்ம விற்பனைக்கு பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அசோக் லேலண்ட் தோஸ்த் ஆர்எல்எஸ் வண்டி தாங்க பார்த்துருக்கோம். நான்கு போல்ட் வண்டி வண்டிங்க இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல்ல ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டிக்கான எஃப்சி ஆறு மாசம் கரண்ட்ல இருக்குங்க. நம்ம மொதல் எஃப்சி கூட வண்டி காட்டலாங்க. எஃப்சி ஆறு மாசமும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கரண்ட்ல கொடுத்துடலாங்க. லைஃப் டாக்ஸ் வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம புது தொட்டி புது சைடங்கள் நம்ம அமைச்சிருக்குங்க. நம்ம ஆசீர்வாதம் லேபரேட்டரி ஒர்க்ஸ்லேயே எல்லா எஃப்சி வரைக்கும் பண்ணிக்கிட்டு வருகிறாங்க. நான்கு டயருமே நல்ல கண்டிஷன் இருக்குங்க. தொட்டி சைடு பாருங்க, நீட்டா இருக்கும். இந்த வண்டிக்கு உங்களுக்கு கன்டைனர் வேணாலும் போட்டுக்கலாங்க. இல்ல பஃப் கன்டைனர் வேணாலும் நம்ம அடிச்சுக்கலாம். இல்ல டிப்பர் வேணாலும் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. எந்த ஒர்க்கா இருந்தாலும் நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் வெறும் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் மட்டுங்க. ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரங்க. கிலோமீட்டர் பாருங்க, வெறும் இருபத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் மட்டும் தாங்க ஓடி இருக்கு. நீங்க கம்பெனி செக் பண்ணிக்கலாங்க. வெறும் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. வண்டி பக்கா குவாலிட்டி புது வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தோஸ்த் ஆர்எல்எஸ் வண்டி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரங்க. நேர்ல வாங்க, ஓட்டி பாருங்க. கண்டிப்பா பெஸ்ட் ரேட்ல பண்ணி தராங்க. இந்த வண்டி இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, கமர்ஷியல் வெஹிக்கிள்ல உங்களுக்கு தேவைப்படுற ஃபோர் வீல் சிக்ஸ் வீல் எந்த வண்டியா இருந்தாலும் நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.